அருட்பெரும் ஜோதி. இந்த மந்திரத்திற்கு மேலான மந்திரம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அந்த மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். சூட்சமமான அக்னி சுரூபமாக வெளிப்பட்ட காயத்ரி அம்மா விஸ்வாமித்திரருக்கு அருளிய காயத்ரி மந்திரத்தை ஆவினி ஆவிட்டம் முடிந்து அதற்கு அடுத்த நாளில் சில முக்கியமான சமூக அன்பர்கள் ஜபம் செய்வார்கள். நாமும் அந்த ஜபத்தை செய்யலாம், செய்யுங்கள் என்கின்ற பதிவோடு இந்த பதிவை முழுமையாக நான் பதிவு செய்கின்றேன். நான் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளோட வெப்சைட்ல, சாரி 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெப்சைட்ல பதிவு செஞ்சதை அப்படியே உங்களுக்காக படிக்கிறேன். அப்பத்தான் இந்த மந்திரத்தோட அருமையும் பெருமையும் தெரியும். இதை பெண்கள் சொல்லலாமா என்பதை கடைசியில சொல்றேன். முழுமையாக சொல்ல முடியாதவங்க வேற எளிய முறையில் இந்த மந்திரத்தை எப்படி சொல்லலாம்ங்கிறதையும் பதிவு செய்யறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நாளை ஆகஸ்ட் 10 காயத்ரி ஜபம் செய்ய வேண்டிய ஒரு தெய்வீகமான நாள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான அன்பர்கள் நாளை காயத்ரி ஜபம் செய்வார்கள். அதனால் இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு நேர்மறை தாக்கம் ஏற்படும். அதே நாள்ல நாமும் காயத்ரி அம்மாவை நினைத்தாலே போதும், அந்த மந்திரத்தின் பலன் நமக்கும் கிடைக்கும். அந்த பலன் உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த காயத்ரி அம்மாவின் சூட்சமமான காயத்ரி மந்திரத்தின் விரிவான விளக்கங்களை தருகிறேன். காயத்ரி மந்திரத்திற்கு மேலான மந்திரம் உலகில் கிடையாது. காயத்ரி என்பது தன்னை ஜெபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். காயத்ரி மந்திரத்தின் மேலான மந்திரம் உலகில் இல்லை. விஸ்வாமித்திரரால் சாதாரண மக்களுக்கு அருளப்பட்டது. பிரம்மதேவன் புஷ்கரம் என்ற புண்ணிய பூமியில் ஒரு பெரிய யாகத்தை தொடங்கினார். அந்த யாகத்தின் போது தன்னுடைய சக்தியினால் ஸ்ரீ காயத்ரி தேவியை சிருஷ்டித்தார். காயத்ரி சிவப்பு நிறமாக தோற்றம் கொண்டவள். 5 திருமுகங்களையும் 10 திருக்கைகளையும் கொண்டவள். அவளுக்கான மந்திரம்தான் ஓம் பூர்புவஸ்வ தஸ்வத்ரி வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோனா பிரசோதயாத். நான் சொல்லும் போது சிறு பிழைகள் வரலாம். நான் உங்களுக்கு அந்த மந்திரத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பிடுறேன், அதை பயன்படுத்திக்கங்க. இதை சொல்வதால் கொடிய வினைகள் அகலும், உடல் பலம் மனோபலம் கூடும். 24 அச்சரங்களை கொண்டது காயத்ரி மந்திரம். இதை தினசரி ஜபித்து வந்தால் பூர்வ ஜென்ம பாவங்கள் அகலும், சக்திகள் பெருகும், வைராகியம் உண்டாகும். காயத்ரி என்பதற்கு தன்னை ஜெயிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருள். காயத்ரி என்ற மந்திரத்திற்கு சாவித்ரி என்றும் சரஸ்வதி என்றும் பெயர்கள் உண்டு. இந்த மந்திரம் காலையில் காயத்ரியாகவும், நடுப்பகலில் ஜபித்தால் சாவித்ரியாகவும், மாலையில் ஜபித்தால் சந்தியாவந்தனத்தில் சரஸ்வதியாகவும் ஜபிக்கப்படுகிறது. காயத்ரி மந்திரம் ஜபிக்கப்பட்ட பின்னரே மற்ற மந்திரங்கள் ஜபிக்கப்படுகின்றன. மந்திர வழிபாட்டில் காயத்ரிக்குத்தான் முதல் இடம். காயத்ரி ஜபம் செய்யாத எந்த ஜபமும் ஆராதனையும் பயனற்றது. மனம் ஒரு புறம் எதையோ நினைத்து கொண்டிருக்க வாய் மட்டும் இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதால் எந்த பலனும் இல்லை. 27 முறை மனமாற நீங்கள் ஜபம் செய்தாலே அற்புதங்கள் ஏற்படும். காலை நேரத்தில் ஜபம் செய்யும் போது கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்தும், மதிய நேரத்தில் ஜபம் செய்யும் போது வடக்கு புறமாக அமர்ந்தும், மாலை நேரத்தில் ஜபம் செய்யும் போது மேற்கு புறமாகவும் அமர்ந்தும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். வேதத்தின் மூலாதாரமாக காயத்ரி மந்திரம் திகழ்கிறது. விஸ்வாமித்திரரின் தவத்தால் மகிழ்ந்த காயத்ரி தேவி மந்திரத்தை அவருக்கு உபதேசித்தாள். உலக நன்மையை கருத்தில் கொண்ட அவர் அதை நமக்கு வழங்கினார். விஸ்வாமித்திரிடம் காயத்ரி மந்திர உபதேசம் பெற்றதாக ஸ்ரீபெருமான் ராவணனை வென்றதாகவும் ஐதீகம் இருக்கின்றது. காயத்ரி மந்திரத்தை சரியாக தாளம் தப்பாமல் கூறி தியானித்தால் பெரும் பலன் உண்டு. காப்பாற்றும் என பொருள்படும் அன்னை காயத்ரி தனது அபயகரங்களால் நம்மையும் காப்பாற்றுவாள், சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு தருவாள். நாளை நீங்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை 27 முறை மறவாமல் ஜபம் செய்யுங்கள். ஒரு சின்ன அகல் தீபம் ஏற்றி அதுவே காயத்ரி அம்மா நினைச்சு ஜபம் செய்யுங்க. நம்மளோட டெலகிராம் குரூப்ல காயத்ரி அம்மா விஸ்வாமித்திரர் ஐயாவோட ஒரு தெய்வீக படத்தை அனுப்பி விடுறேன். அந்த படத்தை பிரிண்ட் அவுட் எடுத்தோம் அந்த படத்தை பார்த்தும் இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்க. இந்த மந்திர ஜபம் செய்யும் போது உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னா நாளை இந்த மந்திரத்தை 27 முறை இந்த காயத்ரி மந்திரத்தை எழுதுங்கள். எழுதுவதால் பிழை ஏற்படாது. அதனால் எழுதும் போது மனசுக்குள்ள ஒரு டைம் சொல்லுவீங்க, கண்ணால ஒரு டைம் பார்ப்பீங்க, கையால ஒரு டைம் எழுதுவீங்க. இதை செய்வதன் மூலமாக அற்புதங்கள் ஏற்படும். 27 முறை மஞ்சள் கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் பேனால இந்த மந்திரத்தை எழுதி காயத்ரி அம்மாவை வேண்டிக் கொள்ளுங்கள். காயத்ரி அம்மாவின் அருளால், விஸ்வாமித்திரர் ஐயாவின் ஆசியால் நம் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். இதை நமது அன்பர்களும் நண்பர்களும் நாளை கடைபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எழுதி வழிபாடுகளை செய்வதில் எந்த குறையும் இல்லை. மனதை பிரபஞ்ச பேராற்றலான தெய்வத்திடம் வைத்து இதை செயல்படுத்தி பாருங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. வரும் செவ்வாய் சிறப்பு ஆடி செவ்வாய் 61வது மாதமாக நான் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு 61 நபர்களுக்கு மட்டும் இந்த அற்புதமான தெய்வீகமான பஞ்சலோகத்திலான தன ஆசியை வழங்கும் கணபதியை பிரசாதமா தர இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். ஆகஸ்ட் 15 பவானில ஸ்ரீதாரணா என்கின்ற ஒரு தெய்வீக பயிற்சி வகுப்பு நடக்கிறது. அந்த பயிற்சி வகுப்புல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் நினைத்ததை எதையும் உங்கள் உள் உருவாக்கி வெற்றி அடைய முடியும் என்ற ரகசியத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆகஸ்ட் 17 பிசினஸ் மந்த்ரா என்கின்ற one of the best business program சென்னையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்க தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் சரி, வியாபாரத்தை வெல்லணும்னு நினைச்சா ஆகஸ்ட் 17 சென்னை வாருங்கள். ஆகஸ்ட் 22, 23, 24 3 நாள் என்னுடனே நீங்கள் இருக்கலாம். ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புத பயிற்சி வகுப்பு. உங்க வாழ்க்கையை புதுசா தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களை புது மனிதனாய் உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஆனந்த ரகசியம் உங்களுக்கு வழிநடத்தும். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.